அந்த அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். உடனே பயந்து எல்லாத்தையும் செஷனே நடக்க விடாம, நேத்து கூட வந்து செஷனை நடத்த விடாமல் அதை வந்து அட்ஜர்ன் பண்ணிட்டாங்க. இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயமா நான் என்ன பாக்குறேன்னா, இந்த பாஜகவுடைய உண்மை நிலைமை, இந்த நாட்டின் அடித்தளமான மக்களுக்கும் அடிப்படையான மக்களுக்கும் அவர்கள் அவர்கள் மீது வைத்திருக்கும் அந்த வன்மம் வந்து இந்த அமித்ஷாவுடைய ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தெரிஞ்சதுன்னு தான் நான் பார்க்கிறேன். என்னுடைய வேண்டுகோள் நாட்டு மக்களுக்கு, இவர்கள் வந்து யாரோ இஸ்லாமியர்களுக்கு எதிரியெல்லாம் நினைக்க வேண்டாம். இவங்க வந்து சமத்துவத்தின் எதிரி, இவர்கள் வந்து ச சகோதரத்துவத்தின் எதிரி. அதனால இவர்களை அடையாளம் கண்டு கொள்வதற்கு இதை விட ஒரு நல்ல இடம் இருக்காது. நிறைய பேர் அவங்க சொல்ற அந்த மத ரீதியான விஷயங்களெல்லாம் நம்புறாங்க. அவர்களுக்கு அதெல்லாம் முக்கியமே கிடையாது. அவர்களுக்கு சமத்துவம் இருக்கக்கூடாது, ஒரே ஒரு மனிதர் தான் ஆள வேண்டும், நாங்கள் ஆதிக்க நிலைமையில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய உண்மையான எண்ணம். தமிழகம் இதுல இருந்து விதிவிலக்காக இன்னைக்கும் இருக்கு, என்னைக்கும் இருக்கணும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆஹ் இது இல்லாமல் இந்த தடவை வந்து ஆஹ் சில ஆஹ் ரெண்டு மூணு ஆக்ட் தான் பாஸ் ஆச்சு, பில் தான் பாஸ் ஆச்சு. ஆஹ் மற்றபடி ஆஹ் கேள்வி நேரங்களில் நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ராகத்தில் பதில், எல்லா அமைச்சர்களும் ஒரே ராகத்தில் பதில். எதை கேட்டாலும் ரெண்டே ரெண்டு ஆன்சர் தான். ஒண்ணு, இது எங்க பொறுப்பு இல்லை, மாநில அரசாங்கத்தோட பொறுப்பு, அப்படி ஒரு அப்படி ஒரு ஆன்சர். ரெண்டாவது பதில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கம்பேரிசன். அதாவது போன வருஷத்துல எப்படி இருந்தது, இந்த வருஷத்துல எப்படி இருந்ததுன்னா அது என்னால புரிஞ்சுக்க முடியும். அப்படிதான் வழக்கமா போன வருஷம் பட்ஜெட் என்னங்க, இந்த வருஷம் பட்ஜெட் என்ன, இவங்க அப்படி கம்பேரிசன் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன பட்ஜெட், ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்து வருஷத்துக்கு அப்புறமா என்ன, இதெல்லாம் வந்து யாரை இவர்கள் முட்டாள் ஆக்கிறார்கள்ன்றது எனக்கு புரியவே இல்லை. நானே நரேகாவை பத்திலாம் சில கேள்விகள் கேட்டிருந்தேன். இப்படி நீங்க வந்து கார்டெல்லாம் இது பண்றீங்க, நீங்க அதுக்கெல்லாம் பதில்கள் வந்து ரொம்ப சாதாரண பதில்கள். அதை வந்து ஒன்றும் அவங்களுக்கு புரியலையோ, இல்லை வந்து இங்கெல்லாம் மந்திரி சபையில எல்லா மந்திரிகளும் வேலை செய்யறாங்களா, இல்லை அவங்களுக்கு மேல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதான்னு ஒன்றும் புரியல. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ஒரு ஆஹ் ஒரு விதமான ஒரு ஒரு இன்டலெக்சுவல் இதுவே இல்லாத சில பதில்கள் தான் வந்தது. இதை தவிர வேற ஒன்றும் கான்கிரீட்டா அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ண விரும்பவும் இல்லை. அவர்கள் வந்து அவங்களுடைய பிஸ்னஸை நடத்தணும்னு தான் நினைச்சாங்க. வக்ஃபு பில்லை வந்து ஒத்தி போட்டிருக்காங்க, அதை எடுக்க மாட்டேன்ட்டு. எடுத்தா அது ஒரு பிரளயம் வெடிக்கும். ஸோ இவர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணமே என்னன்னு நான் பாக்குறேன்னா, இந்திய நாட்டை வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களிலிருந்து சிந்திப்பதை தவிர்ப்பது தான் எனக்கு தோணுது. இப்படிதான் வந்து நம்ம ஆக்கப்பூர்வம் இல்லாத விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தா அவங்க வந்து அவங்க வேலையை பார்க்கலான்றதான் எனக்கு தெரியுது. ஆஹ் மறுபடியும் ஆஹ் அண்ணல் அம்பேத்கரை ஆஹ் இழிவாக பேசியதும், ஆஹ் அவர் மீது வன்மம் கக் கக்கியதையும், அண்ணல் அம்பேத்கர் அவருடைய அரசியலமைப்பு சட்டத்தினால் இன்று சமத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எல்லா மக்களின் மீதும் அவர்கள் பண்ண ஒரு இன்சல்ட்டாக தான் நான் பார்க்குறேன். இதை கடந்து போவதற்கு எனக்கு தெரிஞ்சு கடந்து போயிட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டில் வேற அரசியல் இல்லைன்னு எனக்கு தோணுது. இதை கடந்து போவதற்கு விடாமல் இவர்களுக்கு பதிலடி, தக்க பதிலடி கொடுப்பது ஒவ்வொரு நாட்டு குடிமகனுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். யார் யார் இவங்களை வந்து ஏதோ இந்து தர்மத்தின் காவலர்கள் அப்படின்லாம் பார்த்தவங்க எல்லாம் இதே இந்து தர்மத்தில் இருக்கும் அடித்தட்டம் அடித்தட்டு மக்களுக்கும் அதுதான் மெஜாரிட்டி, அதுதான் அந்த மக்களின் எதிரிகள் தான் இவர்கள் என்பது புரிந்து கொள்ளும் ஒரு தருணம் இது. ரெண்டாவது, திருவள்ளூரை சம்பந்தப்பட்டதாக இந்த தடவை நான் வந்து பல ரிட்டர்ன் கேள்வியும் கேட்டிருந்தேன், அதுக்கு பதில்களும் வந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் நம்மள இந்த லாங் டேர்ம் சில டிமாண்ட்ஸ், அதில் வந்து முக்கியமான ரயில்வே சம்பந்தப்பட்ட டிமாண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் மூணு மூன்று கதி கடிதங்களாக எழுதி அதை வந்து நம்மளுடைய ரயில்வே மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அவர்களுக்கு நான் வந்து இதை வந்து சப்மிட் பண்ணியிருக்கேன். டீட்டெயில் டிஸ்கஷனோட ஒரு மணி நேரம் அவர் சர்ச்சை செய்தார்கள். எல்லா விஷயத்தையும் அவர்கள் பார்த்து இதில் எல்லாத்தையும் நாங்கள் நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம், மேக்ஸிமம் சாட்டிஸ்ஃபை பண்ணுறோன்ற ஒரு என்னுடைய அவர் வந்து எனக்கு வந்து அவர் உத்தரவாதமும் கொடுத்திருக்கிறார். அதில் முக்கியமான வேண்டுதல்களாக இந்த ஸ்டாப்பேஜ், முக்கியமான எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்கள் திருவள்ளூர்லையும் கும்மிடிப்பூண்டிலும் நிறுத்தணும் அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்ட் வந்து அவர்கள் அதை வந்து கண்டிப்பாக அதை செய்து தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் இந்த பீக் டைம்ல நிறைய கேப்ஸ் இருக்கு நம்மள, இந்த பீக் ஹவர்ல இருக்க கேப்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணணும். அப்புறம் வந்து முன்னாடியெல்லாம் அந்த அர்லி டைம்ல சில ட்ரெயின்கள்லாம் இருந்ததெல்லாம் நிறுத்திட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு ஒரு சென்னை கும்மிடிப்பூண்டி இருந்தது, அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதையெல்லாம் வந்து மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு இதை விடும். அப்புறம் அந்த லூப் லைன் நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அந்த லூப் லைன் வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயங்களையும் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஒத்துருந்துருக்காங்க. முக்கியமான ஒரு டிமாண்டை நான் என்ன வச்சிருக்கேன்னா, இப்போ வந்து ஒரு கோச்சிங் டெர்மினல் வந்து பெரம்பூர்ல வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து திருவள்ளூர்ல கொண்டு வரணும்ன்றது என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஏன்னா திருவள்ளூர் தான் வந்து அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமான ஒரு இடம். இங்க இருக்கிற உங்களுடைய ஏர்போர்ட்டுக்கும் வரப்போகிற ஏர்போர்ட்டுடைய கனெக்ட்.